வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பால்மாவின் விலைகளில் மாற்றமா? அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் மக்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. விலை திருத்தமில்லை, எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட கோரிக்கை. பணவீக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழிற்கு மீண்டும் வருகை தந்துள்ள தென்னிந்திய நடிகை ரம்பா. யாழில் அதிர்ச்சி சம்பவம், வீட்டினுள் நிர்வாண நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு நிலை அதிபர். கடற்றொழிலாளர்களுக்கு சீன அரசினால் வழங்கப்படவிருக்கும் மானியம். இலங்கையில் 50 வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது. நடைமுறைக்கு வரவுள்ள மின்னணு கடவுச்சீட்டு முறைமை வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தலில் இதயம் சின்னத்தில் களமிறங்குகின்றாரா ரணில்? கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு, இலங்கை தமிழர்கள் இருவர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். பால்மாவின் விலையை குறைப்பது தொடர்பாக பால்மா இறக்குமதியாளர்களுடன் அடுத்த சில தினங்களில் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக வர்த்தக மற்றும் வர்த்தக பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பால்மாவுக்கான விலையை ஓரளவு குறைக்க முடியும் என தான் நம்புவதாகவும், விலையை கணக்கிடுவதற்கு நுகர்வோர் அதிகார சபைக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும், நுகர்வோருக்கு தேவையான சலுகைகளை வழங்குவதற்கு இறக்குமதியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். முதியோர் உதவித்தொகை, சுகயின கொடுப்பனவு, விவசாய ஓய்வூதியம் போன்ற கொடுப்பனவு தொகையை அதிகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி புற்றுநோய் கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சுயயின கொடுப்பனவு சுமார் 3000 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி உதவித்தொகையை 5000 ரூபாவாக உயர்த்தி திருத்தப்பட்ட கொடுப்பனவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாழ்க்கை செலவு படிப்படியாக அதிகரித்து வருவதனால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுக்கமைய வரி அதிகரிப்பு போன்ற காரணங்களால் அநீதிக்கு உள்ளாகும் தரப்பினருக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் உதவித்தொகை அதிகரிக்கப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதாக பரப்பப்படும் தகவல்களில் உண்மைத்தன்மை இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல்கள் வெளியானதை தொடர்ந்தே இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் நேற்று நள்ளிரவு முதல் விலை குறையும் என்ற கணிப்பின்படி எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் எரிபொருளை பதிவு செய்யவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போது எந்த பிரதேசத்திலும் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் தேர்தல் ஆணைக்குழு விசேட கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை விரைவில் செலுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake குறிப்பிட்டுள்ளார். முன்கூட்டியே கட்டுப்பணம் செலுத்துவதன் மூலம் இறுதி நேரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளை தவிர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் திகதி வரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட 6 பேர் சார்பில் ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான கொழும்பு நகர சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்க விகிதம் அதிகரித்துள்ளது. கடந்த மாதத்திற்கான கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டன் மற்றும் கொழும்பு நகர்ப்புற சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்க விகிதம் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி ஜூலை மாதத்திற்கான கொழும்பு நகர சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்க விகிதம் 2.4% அதிகரித்துள்ளது. இது ஜூன் 2024 1.7% பதிவாகியிருந்தது. இதேவேளை ஜூன் 2024 1.4% நிலவிய உணவு வகையின் ஆண்டு பணவீக்கம் ஜூலை 2024 1.4% உயர்வடைந்துள்ளது. மேலும் கடந்த மாதம் 1.8% காணப்பட்ட உணவு அல்லாத பிரிவின் வருடாந்த பணவீக்கம் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் 2.8% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய திரைப்பட நடிகை ரம்பா மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளார். தனியார் விமானம் ஒன்றின் ஊடாக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு தனது குடும்பத்தினருடன் வந்தடைந்துள்ளார். ரம்பா குடும்பத்தினரால் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படுகின்ற தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவே அவர் இலங்கைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இவர் யாழ்ப்பாணம் முற்றவெளியில் இடம்பெற்ற ஹரிகரனின் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிப்ரவரி 6ஆம் தேதியன்று வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் தனியாக வீட்டில் வசித்து வந்த ஓய்வு நிலை அதிபர் ஒருவர் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் மயிலங்காடு வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 68 வயதான வேலாயுதர் பாலசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மனைவியை பிரிந்து கடந்த 10 ஆண்டுகள் தனியாக வசித்து வந்துள்ளார். மேலும் அவரது பிள்ளைகள் வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். குறித்த வீட்டில் வாடகைக்கு குடியமர்ந்து விட்டு வீட்டை விட்டு சென்றவர்கள் தமது பொருட்களை எடுப்பதற்கு வீட்டுக்கு வந்த வேளை குறித்த நபர் நிர்வாண நிலையில் வீட்டினுள் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சடலமானது மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீன அரசாங்கத்தினால் யாழ்ப்பாண மாவட்ட மீனவர்களுக்கு வழங்கப்படவிருக்கும் வலைகள் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறித்த வலைகள் தற்போது கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள யாழ்ப்பாண மாவட்ட அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 26,700 வலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் எஸ். சுதாகரன் தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தின் உதவி திட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாண மீனவர்களுக்கு வலைகள் வழங்குவதற்காக 1500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒன்லைன் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் 50க்கும் அதிகமான வெளிநாட்டு பிரஜைகள் புத்தளம் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையில் 44 ஆண்களும் 9 பெண்களும் கைது செய்யப்பட்டதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவன் குணசேகர தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் புத்தளம் கற்பட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள ஹோட்டலில் இருந்து நீதிமன்ற உத்தரவை பெற்று விசாரணை அதிகாரிகளால் குறித்த ஹோட்டலில் சோதனை மேற்கொள்ளப்பட்ட போதே இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது 98 கையடக்க தொலைபேசிகள், 44 கணனிகள் மற்றும் பெருந்தொகையான சிம் அட்டைகள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேலும் 2 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன்போது மேலும் 10 லட்சம் ரொக்க பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இலங்கையில் முதல் மின்னணு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தயாராகும் வகையில் அடுத்த 2 மாதங்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதியில் மின்னணு கடவுச்சீட்டுகளை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் பல தொழில்நுட்ப மற்றும் சிக்கல்களை நிவர்த்தி செய்ய வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாள்தோறும் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 1000ஆக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அவசர பயண தேவைகளை கொண்டவர்களுக்கு குடிவரவு திணைக்களம் கடவுச்சீட்டுகளை வழங்கி வருவதாக டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் 30% மாத்திரமே பயன்படுத்தப்பட்டதாகவும் மற்றும் மீதமுள்ளவை பாதுகாப்பிற்காக பெறப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதிக்குள் மின்னணு கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அதற்குள் மின்னணு கடவுச்சீட்டு அமைப்பு தயாராகவில்லை எனில் விண்ணப்பதாரர்களுக்கு சாதாரண கடவுச்சீட்டுகள் தொடர்ந்து வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதயம் சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக பிரதான இணையதளங்களில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளதுடன் சமூக வலைதளங்களிலும் அவ்வாறான பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. இது குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்காக ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்படும் சின்னம் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, இதயம் சின்னத்தின் கீழ் எந்த அரசியல் கட்சியும் பதிவு செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்டார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இதயம் சின்னத்தின் கீழ் அரசியல் கட்சியொன்றை பதிவு செய்ய விண்ணப்பித்திருந்ததாகவும் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். இந்த சின்னமானது உலகில் அன்பின் சின்னம் மட்டுமே எனவும் அது உண்மையான இதய பிரதி அல்ல எனவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்குண்டு இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த 2 தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 166ஆக அதிகரித்துள்ளது. இந்த மண் சரிவில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதுடன் மேலும் பலர் காணாமற் போனதாகவும் இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மண் சரிவில் உயிரிழந்த 2 தமிழர்களும் இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தினூடாக இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்து தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் கூடலூர் புளியம்பாறை வாழும் காளிதாஸ் மற்றும் கூடலூர் ஐயன் கொள்ளியில் வாழும் கல்யாணகுமார் ஆகியோர் கேரள வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளமை கவலை அளிக்கிறது. கேரள வயநாடு பகுதியில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதுடன் 120க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தமையும் மிகவும் கவலைக்குரியதாகும். விரைவில் இந்த இயற்கை இடரிலிருந்து கேரள மாநிலம் மீள வேண்டும். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் ஊடாக இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த பல மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த மக்கள் எதிர்கொண்டிருந்த பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் நான் ஆராய அங்கு சென்றிருந்தேன். அந்த பிரச்சினைகளுக்கான தீர்வு குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கும் கொண்டு வந்திருந்தேன். இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ள கூடலூர் காளிதாஸ் மற்றும் கல்யாணகுமார் ஆகியோர் நான் கூடலூருக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தருணத்தில் எனது கூட்டத்திற்கு சமூகம் அளித்தது என் மனதில் நினைவிருக்கிறது. எதிர்பாராது ஏற்பட்டுள்ள இவர்களது இழப்பு கவலை அளிப்பதுடன் இவர்களின் குடும்பத்திற்கு எனது இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என செந்தில் தொண்டமான் பதிவிட்டுள்ளார். பால்மாவின் விலைகளில் மாற்றமா? அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் மக்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. விலை திருத்தமில்லை, எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட கோரிக்கை. பணவீக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழிற்கு மீண்டும் வருகை தந்துள்ள தென்னிந்திய நடிகை ரம்பா. யாழில் அதிர்ச்சி சம்பவம், வீட்டினுள் நிர்வாண நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு நிலை அதிபர். கடற்றொழிலாளர்களுக்கு சீன அரசினால் வழங்கப்படவிருக்கும் மானியம். இலங்கையில் 50 வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது. நடைமுறைக்கு வரவுள்ள மின்னணு கடவுச்சீட்டு முறைமை வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தலில் இதயம் சின்னத்தில் களமிறங்குகின்றாரா ரணில்? கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு, இலங்கை தமிழர்கள் இருவர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.